pregnancy யில் உங்களுக்கு sugar வந்திருக்கு, அதாவது ஜெஸ்டேஷனல் diabetes அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி சர்க்கரை இருக்கு அப்படின்னா அப்போ வந்து என்ன ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம், எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுடைய sugar அளவு என்ன, மைல்டு டயபெட்டிஸா இல்லை சிவியரா இருக்கா அப்படிங்கிறத வந்து உங்க மகப்பேறு மருத்துவர் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ நீங்க டயட்ல மேனேஜ் பண்றீங்களா இல்லை இன்சுலின் எதுவும் தேவைப்படுதா அப்படிங்கிறத பொறுத்து நீங்க என்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம், எவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவோம். பொதுவா அந்த இனிப்புத்தன்மை குறைவா இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை வந்து நம்ம வந்து diabetes இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்கறது உண்டுங்க. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப சிவியர் டயபெட்டிஸா இருக்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஸோ if at all நான் வந்து இந்த மாதிரி மீல் பிளான்ல இருக்கிறேன், நான் எடுத்துக்கலாம்னா என்ன ஃப்ரூட் எடுத்துக்கலாம்னா ஆப்பிள் எடுத்துக்கலாம், கொய்யா எடுத்துக்கலாம். கொய்யா வந்து அரை இதுவாக இருக்கும் பாருங்க, ரொம்ப பழுக்காம அந்த மாதிரி கொய்யா எடுத்துக்கலாம். கிரேப்ஸ் எல்லாமே வந்து ஒரு அளவா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓகே. Because ஃப்ரூட்ஸ்லயும் sugar இருக்கும் அப்படிங்கிறதுனால மாடரேஷன்ல எடுக்கணும். அந்த ஃப்ரூட்ஸ் எடுக்கும் பொழுது உங்க sugar லெவல் கரெக்டாக தான் இருக்கு, அதனால ப்ராப்ளம் இல்லைங்கிறதுக்கு வந்து உங்க மருத்துவரும் ஒப்புதல் கொடுக்கணும்.